ஓகேங்களா? மனிதம் காப்போம் முதியோரும் தேடல். இந்த வீடியோ எதுக்கு பண்றோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சஸ்பென்ஸா என்னோட தங்கை வந்து சூரப்பேட்டிலேருந்து வந்திருக்காங்க. உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். கீதா தான் வந்திருக்காங்க. ஹாய் கீதா, என்னோட அன்பு தங்கச்சி. இதை பார்த்தீங்களா, என்ன சந்திக்கிறதுக்கு
ஹாய்க்கா, ஹாய். எல்லோருக்கும் இனிய மாலை வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் வந்து இன்னைக்கு ரொம்ப சர்ப்ரைஸா அக்காவை பார்க்கலான்னு வந்திருக்கேன். எனக்கு பார்த்ததுல வார்த்தைகளே வரல, ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கேன். நாங்கள் கடையில பார்த்தோம், பார்த்துட்டு இப்போ வீட்டுக்கு வந்திருக்கோம். அக்காவோட அரவணைப்பு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ரொம்ப பிடிச்சிருக்குன்றதை விட நாங்கள் ரொம்ப அப்படியே மகிழ்ச்சியில என்ன பேசுறதுன்னு தெரியாத நிலையில இருக்கேன் நான். எனக்காக அக்கா பேசுவாங்க, பேசுங்க.
எனக்கு இந்த நாள் வந்து ரொம்பவே மகிழ்ச்சி. ஏன்னா எனக்கு சஸ்பென்ஸா வந்து எனக்கு இன்ப அதிர்ச்சி கொடுத்தாங்க. இவங்க சேனல் பார்த்தீங்கன்னா உங்க பேர் சொல்லுங்க.
கீதா லட்சுமி ராஜேந்திரன் என்னோட ஐடி.
ஆமா
எனக்கு வந்து அக்காவை ரொம்ப நாளா இல்லை, ஒரு 2 வீக்ஸ் அந்த மாதிரி தான் நாங்கள் ரொம்ப க்ளோஸாக இருந்தோம். ஆனால் நாங்கள் இவ்வளோ சீக்கிரம் இப்படி மீட் பண்ணுவோம்னு எங்களுக்கு அந்த அறிமுகமும் தெரியாது.
ஆமா, எனக்கே ரொம்ப
கடவுளோட கிருபையால் நாங்கள் ரொம்ப சீக்கிரமாக மீட் பண்ணிட்டோம். அது மட்டும் இல்லாமல் நாங்கள் வந்து 2 பேரும் ஒரே நாளில் பிறந்திருக்கோம். அதை நான் முந்த நாள் தெரிஞ்சதுக்கப்புறம் எனக்கு ரொம்ப அப்படியே மகிழ்ச்சி ஆயிடுச்சு.
ஆமா
பரவாயில்ல, யாருக்கெல்லாம் வந்து கடவுள் நம்பிக்கை இல்லைன்றீங்களோ அவங்கெல்லாம் வந்து இதை வச்சு கடவுள் இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கோங்க. கடவுள் நேரா வந்து காட்சி தர மாட்டாங்க, இந்த மாதிரி நம்ம மனித ரீதியா தான் வந்து காட்சி தருவாங்க. தயவு செஞ்சு கிவ் ரெஸ்பெக்ட், டேக் ரெஸ்பெக்ட். நீங்க மரியாதை எவ்வளவு கொடுக்குறீங்களோ கண்டிப்பா திரும்பி அது பாசமா உங்களுக்கு நிறைய கிடைக்கும்.
ஆமா ஆமா, எனக்கும் ரொம்ப சந்தோஷம்.
தயவு செஞ்சு.
ஏன்னா இந்த வாரம் ஃபுல்லாவே வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். ஏன்னா இந்த நாள் வந்து இவ்வளோ தூரம் வந்து சீக்கிரம் வந்து கீதா வந்து என்னை பார்க்க வருவான்னு நினச்சி பார்க்கவே இல்லை. அசோக் தேவ் தான் அடிக்கடிக்கு வந்து இன்ப அதிர்ச்சியாக கொடுப்பாங்க. இன்னொரு தங்கியும் இப்போ சேர்ந்துருக்காங்க. இந்த யூடியூப்ல வந்த பிறகு பார்த்தீங்கன்னா நிறைய நல்ல நல்ல சிறந்த மனிதர்களை நான் சந்திச்சிருக்கேன். உங்களையும் தான் நான் சொல்றேன். 30,000 பேருக்கு மேலே வந்திருக்கீங்க. அதெல்லாம் சாதாரண கிடையாது. இவ்வளோ சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க.
ஆமா,
இன்னமும் கூட நிறைய நண்பர்கள் ரகசியமாகவே நிறைய பேர் வந்து என் கூடவே இருந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் என்னோட மனமார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும் கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். Bye bye, thank you, நன்றி, வணக்கம்.
bye பாய், நன்றி, வணக்கம்.